Trisha தொடர்புபடுத்தி கூவத்தூரோட இணைச்சு பேசியிருக்கிறார்.
அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை, அவர் தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர், ஏதோ இறக்கப்பட்டு சேர்த்தணும். இதுல இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தாரு. அவர் உடல்நிலை சரியில்லாத இருந்தது, அதனால அவர் விட்டு வச்சிருந்தோம்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திமுக எந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க?
திமுகல விசிகா இருக்காங்க,
பேசிட்டு இருக்காங்களா, அமைச்சிருக்காங்களா? அதுலயே எத்தனை கட்சி இருக்குது, எத்தனை கட்சி வெளியூர் பொறுத்து இருந்து ஓபிஎஸ் பறக்க முடியாது, ஓபிஎஸ் பறக்க முடியாது.
சார் கடந்த காலங்கள்ல
ஆனா ஓபிஎஸ் வந்து
பறக்கிறாரா? பறக்கிறாரா?
இல்ல இல்ல
பறந்தா கொடுங்க, பறந்தா ஆதாரத்தை கொடுங்க, நாங்க பாக்குறோம். சீட்டு கொடுக்கறதுல போர் இல்ல, தலைமை பொறுப்பு. திரு கருணாநிதி இருந்தார், திரு ஸ்டாலின், அதுக்கு பின்னான உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுதான் வாரிசு. மேகதாது என்ன நடந்ததுன்னு முதல் பாருங்க. நீதிமன்ற அவதூறு வழக்கு நான் போட்டேன் இந்த ஆணையாளர் மீது. தில்லு திராணி இருந்து அந்த அரசு போடணும்.
சார், மெகா கூட்டணி அமைப்போம் நீங்க இது வரைக்கும் யாருமே வந்ததாக தெரியலையே.
திமுக எந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க?
திமுகல விசிகா இருக்காங்க,
பேசிட்டு இருக்காங்களா, அமைச்சிருக்காங்களா? முடிவு இல்ல.
கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்காது சார். நமக்கு
பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சாதான் உறுதி. அதுலயே அதுலயே எத்தனை கட்சி இருக்குது, எத்தனை கட்சி வெளியூர் பொறுத்து இருந்து
சார், அதிமுக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைத்து அதிமுக எதிராக தேர்தல் நேரத்தில் வந்து கட்சியின் சின்னத்தை முடக்கப்படுறதாக ஒரு பரவலாக ஒரு பேச்சு அடிபடுது.
உங்க கட்சி
இது எப்படி பாக்குறீங்க? இது எதிர்கொள்றீங்க?
எப்படி முடக்குவாங்க? நீங்களே சொல்லுங்க. உச்ச நீதிமன்றம் கொடுத்தாச்சு, உயர் நீதிமன்றம் கொடுத்தாச்சு, எல்லா மன்றமும் கொடுத்தாச்சு, நீதிமன்றத்தில் எல்லா தீர்ப்பும் வந்தாச்சு, தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு. இனிமே எங்க போய் முடக்க முடியும்? அது ஆசை நிறைவேறாது, நிராசையா தான் இருக்கு.
சார், நாம் தமிழர் கட்சியில முதற்கட்ட வேட்பாளர்
அதாவது உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்பு வாங்கியாச்சு, தேர்தல் ஆணையத்திலும் வாங்கியாச்சு. இனிமேல் என்ன இருக்க போகுது?
சார்
அவங்க இப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நிராசை எப்பொழுதும் நிறைவேறாது.
ஆனாலும் சசிகலா ஓபிஎஸ் அதிமுக காரில் தானே கொடிக்கிட்டு கொடியில பூரா ப- பறக்கிறாங்க.
ஓபிஎஸ் பறக்க முடியாது, ஓபிஎஸ் பறக்க முடியாது.
சார் கடந்த காலங்கள்ல
ஆனா ஓபிஎஸ் வந்து ரெட்டை சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
பறக்கிறாரா? ஏற்கனவே நீதிமன்ற அவமதிப்புல வந்து பறந்தான். இப்படி சொல்லுங்க, பறக்கிறாங்களா? நீங்க தானே சொல்றீங்க. பறக்கிறாரா?
இல்ல இல்ல
பறந்தா கொடுங்க, பறந்தா ஆதாரத்தை கொடுங்க, நாங்க பாக்குறோம்.
ஆனா ஓபிஎஸ் வந்து பேட்டியில வந்து ரெட்டை சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
சார் கடந்த கால தேமுதிக பேச்சுவார்த்தை எப்படி சார் இருக்கு?
ரெட்டை சின்னத்துல தான் நம்ம போட்டியிடுவோம்.
பாமக தேமுதிக பேச்சுவார்த்தை
பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் தேர்தல் அறிவிக்கவில்லை. தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி முழுமையாக பதிவு.
சார், அதிமுகவுடைய அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் பாஜக வந்து சேர மாதிரி சூழ்நிலைகள் இருக்கு.
சார் கடந்த காலத்துல சார்
ஆமா, பாஜக இருந்து அதிமுக சேர்ந்துட்டீங்களா?
இன்னும் பல பேர் கூட்ட போறாங்க.
அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
சார் கடந்த காலத்துல
அதாவது ஒரு ஒரு கட்சியிலிருந்து ஒரு கட்சி போறது அவருடைய ஜனநாயகம்.
சார் கடந்த
அதுல யாரும் ஒருத்தர் போறாங்க இல்லைங்களான்னு சொல்லி நம்ம தடுக்க முடியாது. இது ஜனநாயக நாடு, இது ஜனநாயக நாடு. யார் வேணாலும் எங்க வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போகலாம். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதிமுக வராங்க, அதிமுக கட்சியிலிருந்து போறாங்கன்னா அது அவருடைய மனநிலை பொறுத்து இருக்கு.
சார் திமுக வந்து வாரிசு அரசியல், திமுகவினர் வந்து வாரிசு அரசியல் செய்யறாங்கன்னு சொல்லி அதிமுக சொல்றாங்க. ஆனா அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவருடைய மகனுக்கு வந்து சீட்டு கேட்கிறாரு. இது வாரிசு அரசியல் இல்லையான்னு சொல்லி அவ- அரசியல் விமர்சகர்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது அரசியல் வாரிசுனா புரிஞ்சுக்கணும். சீட்டு கொடுக்கறதுல போர் இல்லை, தலைமை பொறுப்பு. புரியுதா? திமுக தலைவர் திரு கருணாநிதி இருந்தார். அதுக்கு பிறகு அந்த கட்சிக்கு யார் தலைவர்? திரு ஸ்டாலின். அதுக்கு பின்னான உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுதான் வாரிசு. சீட்டு கொடுக்கறதுல வாரிசு கிடையாது. இன்னைக்கு சீட்டு கொடுப்பாங்க, நாளைக்கு சீட்டு கொடுக்காம விட்டுருவாங்க, அது வாரிசா வராது. ஆனா வாரிசுன்னு வந்தா அந்த கட்சி அவருடைய கட்சிக்கு அந்த கைக்கு போயிருது, இந்த குடும்பத்துடைய கைக்கு போயிருது. ஒரு குடும்பத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய கொள்கை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை போல் சாதாரண தொண்டனும் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அது அண்ணா திமுக தான் முடியும், வேற எந்த கட்சியிலும் தமிழகத்தில் முடியாது.
சார்
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது வாரிசு அரசியல், குடும்ப கட்சி, கார்பரேட் கம்பெனி. அது கட்சி இல்லை, கம்பெனி.
சார் கடந்த காலத்துல அதிமுக வந்து
சார் ஒரே தேர்தல் ஒரே சார் ஒரே நாடு ஒரே தேர்தல் அதிமுக தான் இருந்தது. ஆனா சட்டசபை மன்றத்தில் இப்போ தீர்மானம் கொண்டு வந்தோம்னா அதுக்கு ஆதரவு தெரிவிக்கும். முதல் வந்து ஒரே தேர்தல் ஒரே இதுக்கு வந்து ஆதரவான கருத்துக்கள் நீங்க சொன்னீங்க.
இல்லையே, அதாவது எங்களுடைய கருத்தை தெரிவிச்சிட்டோம், அப்படித்தான் சொல்லியிருக்கிறோம். நல்லா படிச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கருத்து, எங்களுடைய கருத்து, எங்களுடைய கொள்கைப்படி இதெல்லாம் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கணும் தான் சொல்லியிருக்கிறோம். அன்றைக்கு அப்படித்தான் சொன்னோம், இன்றைக்கு அப்படித்தான் சொன்னோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அந்த கருத்து கேட்கிற நிதிக்கு நிதி கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் சொன்னோம்.
சார்
எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிடமுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டால், என்னென்ன கருத்துன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஆதரிப்போம், இல்லைன்னா அது நிராகரிப்போம்.
சார் கடந்த கால சார் கடந்த காலத்துல அதிமுக வந்து கூட்டணியை வந்து என்னைக்குமே எதிர்பார்த்து காத்து இருந்தது இல்ல சார். ஆனா இப்ப வந்து திமுக அதிமுக வந்து கூட்டணியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க நிலைமைக்கு வந்திருக்குன்ட்டு
நீங்க தவறு. போன தடவை நான் நானும் முதலமைச்சராக இருக்கும்போது தேர்தல் அறிவிச்ச பிறகுதான் வந்து சேர்ந்தாங்க, புரியுதுங்களா? தேர்தல் அறிவிப்புக்கு பக்கத்துல தான் கூட்டணி அமைச்சது. இன்னும் தேர்தல் அடுத்த மாசம் தான் இருக்குது, இன்னும் இருபது நாளைக்கு மேல இருக்குது.
சார் நாங்க கூட்டணி அமைக்கிறத பத்தி கேட்கல சார்.
ஆமா,
ஆனா அதிமுக அந்த எதிர்பார்ப்புல இருக்கான்னு தான் கேக்குறோம்.
பேச்சுவார்த்தைகள்லாம்
எது எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கும் போது நாங்க மட்டும் எதிர்பார்க்கணும்னு என்ன தப்பு?
பேச்சுவார்த்தை கூட்டணியை சொல்றேன் சார்.
எல்லா கட்சியும் கூட்டணி தானே அமைக்கிறாங்க. எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்குதா இல்லையா? அதே மாதிரி அதிமுக கூட்டணி அமைக்கும்.
சார் இது சார் கூவத்தூர் கூவத்தூர்
அதிமுக தலைமை ஜெயலலிதா அவர்கள் வந்து தலைமை ஏற்று நடந்துச்சு. அது மாதிரி நீங்க தலைமை ஏற்று நடத்துவீங்களா?
ஆமா, ஏற்கனவே பத்தொன்பதுல என்ன தலைமையேற்று நடத்தணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைமையேற்று நடத்தணும், இப்போ அதிமுக தலைமையேற்று நடத்தணும்.
சார் இது சார்
ஏன் பிரதமர் வேட்பாளர் இல்லைன்னா மற்றதெல்லாம் பாருங்க, ஒரிசாவில் பிரதமர் வேட்பாளராக இருக்கிறாரு, அங்க இருக்கிற முதலமைச்சர். தெலுங்கானாவில் அப்படி இருக்காரா? ஆந்திராவில் அப்படி இருக்குதா? மேற்கு வங்காளத்தில் அப்படி இருக்குதா? ஆக பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி தான் அந்த மாநிலம் ஜெயிக்கல. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி செய்யலையே? ஆக எங்களை பொறுத்த வரைக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்கிறாங்க.
எங்களுக்கு யார் வாக்களிக்கிறார்கள் அவர் தான் எஜமானர். அவர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும். ஆனால் கூட்டணின்னு வந்த பிறகு கூட்டணி தர்மம் வந்துடுது. மாநிலத்திற்கு எதிராக சில வருகின்ற பொழுது, எதிராக சில பிரச்சனை வருகின்ற பொழுது தேசிய அளவில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ கூட்டணி தர்மம்னு வந்து நின்றுக்குது. அப்போ நம்ம பாதிக்கிறோம். ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அண்ணா திமுக சுயமா முடிவெடுத்து செயல்படுவதற்கு தான் நாங்கள் யாரோடையும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சியோட கூட்டணி இல்லை.
சார்
எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்களிக்கிற வாக்காளர் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. சொல்லுங்க.
சார் அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜு வந்து திரிஷாவை தொடர்புபடுத்தி கூவத்தூரோட இணைச்சு பேசியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
அதுதான் இப்போ எல்லாமே எதிர்ப்பு கொடுத்துருக்காங்களா, அவர் தான் எதிர்ப்பு கொடுத்துருக்குறாங்க, பத்திரிகையில் வந்திருக்குது. அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை, அவர் தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர், ஏதோ இறக்கப்பட்டு சேர்த்தணும். அவர் ஏற்கனவே இதில் இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாத இருந்தது, அதனால் அவர் விட்டு வச்சிருந்தோம். இப்போ அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கு.
சார், கருத்து கணிப்பு எல்லாமே வந்து திமுக ஆதரவான கருத்து கணிப்பா இருக்கு. அதே போல பாஜக ஆதரவான
ஓட்டு போடுற மக்கள் கருத்து கணிப்பில் வரலையே, யார் ஓட்டு போடுவான்னு பொறுத்திருந்து பாருங்க.
சார், நாம் தமிழர்.
இப்போ போன வரைக்கும் அப்படிதான் சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்றுமே வரலையே நீங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்னாச்சு? எழுபத்தஞ்சு இடம் நாங்கள் கைப்பற்றணும்ல, எழுபத்தஞ்சு இடங்கள வந்ததுல அதில் கூட்டி பாருங்க, ஏழு நாடாளுமன்றம் வெற்றி பெறுது எங்களுக்கு. அதாவது அதில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கும். அந்த ஆறு சட்டமன்ற தொகுதி கூட்டினீங்களா ஏழு நாடாளுமன்ற தொகுதி அப்போதே வெற்றி பெறுது. அப்புறம் ஈரோடில் ஏழாயிரத்தி நானூறு ஓட்டு தான் குறைவு, சிதம்பரத்தில் முந்நூற்றி எண்பத்தி நாலு தான் குறைவு. இந்த ஆறு இந்த ஒரு பாரு சிதம்பரம் பாராளுமன்றம்னா ஆறு சட்டமன்றம் இருக்குது, அதில் வந்து வெறும் முந்நூற்றி எண்பத்தி நாலு தான் குறைவு. அதே போல் நாமக்கல்ல பதினஞ்சாயிரத்தி நானூறு தான் குறைவு.
இந்த வட்டம் அதிமுக வந்து இலக்கு.
கள்ளக்குறிச்சியில் கள்ளக்குறிச்சியில் இருபதாயிரம் தான் குறைவு. வேலூரில் இருபத்தி ஏழாயிரம் தான் குறைவு. ஆக இதெல்லாம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலும் போது பத்தாண்டு காலம் நாங்கள் ஆட்சியில் இருந்தோம். பல்வேறு விமர்சனங்களை செஞ்சாங்க. ஐநூற்றி இருபது அறிவிப்புகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கவர்ச்சிகரமாக அறிவிச்சாங்க. அதை நம்பி ஓட்டு போட்டாங்க. அந்த காலகட்டத்திலேயே நாங்கள் இவ்வளவு நாங்கள் ஜெயிச்சு வந்திருக்கிறோம். இந்த மூன்றாண்டு காலத்தில் இந்த ஆட்சி மேலே கடுமையான வெறுப்பு, மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. விலைவாசி உயர்வு, கரண்ட் பில் உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, அதே போல எல்லா வகையிலும் சட்ட ஒழுங்கு மிக மோசமான நிலையில் இருக்குது. இப்படிப்பட்ட நிலையை தான் நம்ம தேர்தல் சந்திக்கிறோம். அதனால எங்களுடைய கூட்டணி மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறும்.
சார், அண்ணாமலை நேற்று பேட்டி கொடுத்தப்ப
சார் நீங்க தான் நீங்க தான் சார் நீங்க தான் பிரதான எதிர்கட்சின்றீங்க. மேகதாது விவகாரத்துல ஏன் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரல அசம்பிளியில? நீங்க
நான் பேசுனேன், அதை நீ பார்க்கல, நீ தான் போடுறது இல்லையே. எங்களை பேசுனதை போட்டால் தானே தெரியும் மக்களுக்கு. நான் சட்டமன்றத்தில் பேசின குறிப்பு எடுத்து பாரு,
சார் அண்ணாமலை
நீங்க தீர்மானம் கொண்டு வந்திருக்கலாமே.
தீர்மானம் நான் சட்டமன்றத்தில் பேசின தீர்மானத்தை எடுத்து பாருங்க, என்ன பேசியிருக்குன்னு பாருங்க, மேகதாது என்ன நடந்ததுன்னு முதல் பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது அவதூறு வழக்கு சொன்னான். நீதிமன்ற அவதூறு வழக்கு நான் போட்டேன் இந்த ஆணையாளர் மீது. இல்லு திராணியிலிருந்து அந்த அரசு போடணும்.
நீ மேகதாது பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த மேகதாது அந்த மேகதாது பற்றி குறிப்பிடவே கூடாது. இன்றைக்கு காவிரி மேலாண்மை ஆணையம், அந்த ஆணையத்தோட இருபத்தெட்டாவது கூட்டம் நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் வந்து என்ன அதிகாரம் இருக்குதோ அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும். மேகதாது சப்ஜெக்டே வரக்கூடாது. ஏன்னா அதனுடைய பணி என்னன்னா, அங்கே இருக்கிற தண்ணி, வர்ற தண்ணி, தேங்கி வைக்கிற தண்ணி, தேங்கி வைக்கிற தண்ணீர், ரிலீஸ் பண்ணுற தண்ணி, வெளியிடுற தண்ணி, இதில் வந்து அந்த ஆணையம் பரிசீலித்து எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளோ தண்ணி, எந்தெந்த மாதத்திற்கு எவ்வளோ தண்ணி ரிலீஸ் பண்ணணும் தான் அந்த ஆணையத்தினுடைய பணி. அதற்கு மேலாக மேகதாது பிரச்சனையை அவர் எடுப்பதுங்கும்போது மிக மிக கண்டிக்கத்தக்கது. இந்த அரசு கண்டிக்கத்தக்கது. அண்ணா திமுக இருக்கும்போது கண்டித்தோம், நாங்கள் கொண்டு வரவே கூடாது, உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நீதிமன்றம் வரைக்கும் போய் அவமதிப்பு வழக்கு போட்டோம். இந்த அரசு என்ன செஞ்சது? ஓட்டெடுப்பில் கலந்துக்கிட்டது. ஓட்டெடுப்பில் கலந்து அஞ்சு ஓட்டு அவிகளுக்கு நாலு ஓட்டு நமக்கு. இப்போ என்ன சென்ட்ரல் வாட்டர் கமிஷனுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன செய்ய போகிறாங்க இந்த அரசாங்கம்? ஆ? துரோக செயல் செஞ்சிருக்கு இந்த அரசாங்கம். ஏன் வெளிநடப்பு செஞ்சிருக்க வேண்டியதானே? சரி, அப்படியே இருந்தாலும் உடனடியாக நீதிமன்றத்துக்கு போகணும்ல. சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன், அதில் எடுத்து பாருங்க. அதுக்கு பதில் அளிச்சிருக்காரு. அது ரொம்ப மோசமாக பதில் அளித்தார். எல்லாரு திரு நீர்வளத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்?
நீர்வளத்துறை அமைச்சர் அயோக்கிய அயோக்கிய அதிகாரி அதிகாரிகளை.
அயோக்கியத்தனம்னார். என்ன அயோக்கியத்தனம்னார்? சட்டப்பேரவைத் தலைவர் சொன்னார், இதை நீக்கிறோன்னாரு. எதுக்கு நீக்கிறீங்க? நான் சொன்னான்னு பதிவு செய்யணும். சரி, நீர்வளத்துறை அமைச்சர் சொன்னு பதிவு செஞ்சுட்டார். இதெல்லாம் இந்த அரசாங்கம் செஞ்சுட்டு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையும் போடுது. எங்கே எதை பேசணுமோ அதை பேசணும், பேச தவறி விட்டது. இதனால் மேகதாது பிரச்சனை என்ன ஆகும்னு தெரியல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது காவிரி நதி காவிரி நதிநீர் பிரச்சனை ஐம்பது ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டது அண்ணா திமுக, தீர்ப்பை பெற்றது அண்ணா திமுக. அதுபோல பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை தீர்ப்பு பெற்றது அண்ணா திமுக. மீத்தேன் ஈத்தேன் கொண்டு வருவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதோ இதே திமுக தலைவர் முன்னாடி தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. அதை தடுத்து நிறுத்தியதையும் அம்மாவுடைய அரசு தான்.
சார், நேற்று அண்ணாமலை
அதே மாதிரி காவிரி குண்டாறு திட்டத்தை நான் கொண்டாந்தோம், அந்த திட்டத்தையும் அப்படி கிடப்புல கிடக்கு. கோதாவரி காவிரி இணைப்பு என்னுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டோம், திமுக தேர்தல் அறிக்கையில் வெளியிடல. அதையும் இன்னைக்கு மத்திய அரசு விரிவான திட்டத்தை விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணி துவங்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதையும் அப்படி கிடப்புல போட்டுருக்காங்க. ஆக திமுக ஆட்சியில் எந்த ஒரு நல்ல திட்டமும் தமிழ்நாட்டுக்கு வராது. இந்த ஆட்சி தொடர்ந்தா ஆண்ட நாள் கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்.
சார் ஒரே ஒரு கேள்வி sir.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.